Welcome to another episode of. So இங்கே இருக்கிறதுலே வந்து ரொம்ப பயங்கரமாக பியூட்டிஃபுல்லாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னா அண்ட் நம்பர் டூ. ஏய் நீ இல்லடி, பக்கத்தில் இருக்காரு அவரு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேடம் வந்து வெயிலே நடக்க மாட்டாங்க, பிறந்ததுலேருந்து ஏசிலே தான் வாழ்ந்துருக்காங்க.
எல்லாம் மொட்டை வெயிலில் கூட்டிகிட்டு வந்துட்டு. ஆமாம், பிறந்ததுலேருந்து ஏசிலலாம் வாழல, கோயம்புத்தூரில் ஜிலு ஜிலுன்னு வாழ்ந்தோம்.
ஓ, நீங்கள் அந்த மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமாம், இந்த மாதிரி பொட்டல் காடு மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வாழ.
ஆமாங்க, இவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சம்மர் பார்க்குறாங்க, அதனால் பயங்கர வெயிலின் உச்ச தாக்கத்தில் இருக்காங்க.
ஆ, அதான் சாமி.
பாருங்கள், மயங்கி விழுந்துருவாங்களாட்டங்குது.
ம் ம் ஹாஸ்பிட்டல் தான் நம்மளோட இதே அதானே, பிக்னிக் ஏரியாவே ஹாஸ்பிட்டல் தான் மெயின்.
சரி, எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்கள். நம்மளோட எது? ஆமாங்க, இன்றைக்கி வந்து மூணு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நான்.
ம்.
சரி, எங்கள் வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் கூட வரீங்களே நீங்கள், இதையும் வந்து பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இன்றைக்கி நாங்கள் வந்திருக்க இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அல்நாதாவில் இருக்க ஜுலேகா ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கோம்.
ஆ, ஆமாம். ம் ம்
ஃபஸ்ட்டு பேஷண்ட் வந்து என் தங்கச்சி தான் இன்றைக்கி.
எஸ்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் வலி இருந்தது. அது வந்து கண்ணு தெரியலன்றா, கண் தலை சுற்றுதுன்றா, மயக்கம் வருதுன்றா. ஸோ பல எஃபெக்ட் சொல்கிறனால எதுக்கோ ஒரு செக்கப்பை போட்டுருவோன்னு வந்திருக்கோம். அண்டு வந்தது வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல, அந்த மாதிரி என் பொண்டாட்டிக்கு கண்ணு வலியை சேர்த்தி கொடுத்துட்டாங்க.
இந்தா வச்சிக்க.
ஏய் காமிங்க உங்களோட அழகான கண்ணை. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து கொடுத்து பழக்கம். வீட்டுக்கு வந்தால் இப்போ எப்படி பீரோ சாவி கொடுத்தல, இந்தாங்க அண்ணி உங்களுக்கு தான் அப்படின்ட்டு.
அப்படிலாம் நான் தரலையே.
ஆச்சு, தரலையா உங்களுக்கு?
அப்படிலாம் தரவே இல்லையே. எனக்கே யாரும் தரல, நான் யாருக்கு தர்றது?
உனக்கே யாரும் தரலையா?
ஆமா,
இந்த ஆரஞ்சு கலர் சாரி சாரி இதுக்குள்ளே தான் இருக்குது அந்த கொத்து சாவி. நீ என்ன வீட்டில் யாரும் எந்த லேடிஸ்க்குமே சாவி தரது இல்லையா? கல்யாணம் ஆனால் நீ கொத்தை கொடுக்கணுமா இல்லையா? அதானே ரூல்ஸு.
அந்த அளவுக்கு உங்கள் அப்பா கொடுத்துட்டு போகல,
முதல்ல அந்த சாவி எங்க இருக்குன்னு அதுக்கே தெரியாது.
என்னது,
அந்த அளவுக்கு உங்கள் அப்பா கொத்து சாவி கொடுக்குற அளவுக்கு கொடுத்துட்டு போகல ஒன்றும்.
உன் அப்பா கொடுக்கலையா?
ஆ,
சாரி திருடர், எங்கள் வீட்டுக்கு போகாதீங்க, எங்கள் வீட்டில் கொத்து.
இல்ல, அந்த சாவி எங்கன்னு யா- எங்களுக்கே தெரியாது, அம்மாக்கே தெரியாது.
ஏன்
ஒளிச்சு வச்சுட்டு அதுவே தேடின்னு இருக்கும்.
Emotional damage.
உனக்கு என்ன சொன்னாங்க அக்கா? செக் பண்ணி பார்த்துட்டு காலை
காலெல்லாம் நல்லா இருக்குது, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க.
அது
டெய்லி வாக்கிங் போக சொன்னாங்க.
Very good. ஆனால் நீங்கள் கேட்பீங்களா?
ஆனால் அது நம்மளால் முடியாது,
நாங்கள் டாக்டர் சொன்னாலும் கேட்க மாட்டோம், எங்கள் அக்கா சொன்னாலும் கேட்க மாட்டோம், பொண்ணு மாப்பிள்ளை மருமக யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம்.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஏன்னா யாரும் என் வலியை ப தாங்கிறது இல்லை, நான் தானே தாங்கணும்.
ஸோ அதனால் நாங்கள் தாங்கிக்கோன்றியா? ஸோ வாக்கிங் போனால் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்றதுக்காக சொன்னோம்.
பரவாயில்ல, இது நல்லா தான் இருக்கிறோம்.
பட் ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்து ஒரு டூ மந்த்ஸில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. கால் அந்த ஓட்டை மூடிடுச்சு. கரெக்ட்?
ம், மூடிடுச்சு.
Very good. இதே மாதிரி இதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உடம்பை நல்லபடியாக பார்த்துக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கேயுமே வெளியே நடக்கிறது இல்லையே. நன்றி, வணக்கம்.
Very good.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க பேஷண்ட் இந்துக்கு.
பேஷண்ட் இந்து.
நாங்க வந்து இப்பதான் வந்து
இது ரெண்டாவது கிளீனிங் முடிச்சுட்டு வந்திருக்காங்க இப்போ தான். ஸோ நாங்கள் ஸ்டாப் ஓவருக்கு லஞ்சு ஒரு இடத்துல நிறுத்தியிருக்கோம்.
ஆமா.
அதுக்குள்ளே வந்து அவங்க அப்டேட் சொல்லிடலாம் அப்படின்றனால.
ஆமா. நாங்க இப்பதான் வந்து கொஞ்சம்
ஃபஸ்ட்டு வந்து கண்ணுக்கு என் தங்கச்சியோட கிஃப்ட்டு, அடுத்து வந்து துபாயோட கிஃப்டாக வந்து
கிஃப்ட்டு வைட்டமின் டி வந்துட்டு நான் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடு.
ரொம்ப கொஞ்சம் ஹேர் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லாஸ் ஆகுது.
ஒரு ஒரு சீவுக்கும் சும்மா இவ்வளோ எடுக்கிறாங்க நமக்கு தான்.
கொத்து கொத்தா வந்து வந்துட்டு இருக்கு.
அப்போ எனக்குமே விட்டமின் டியில் தான் பிரச்சனையா?
ம். நான் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமாங்க உங்களுக்கு செக் பண்ணுறேன்.
ஓகேங்க. ஸோ அதுக்கான விசிட் தான் இதெல்லாம். சரி, வந்தது வந்துட்டு உங்களுக்கும் காமிச்சிருவோமே.
பாடி வீக்கா இருக்கு, you should take care.
நான் தான் ஸ்டார்டிங்லேயே ஒரு vlogல சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து வாழ்க்கையில் போகவே கூடாதுன்னு நினைக்கிற இடம் வந்து ஹாஸ்பிட்டல் தான். பட்
நான் ஆக்சுவலி ஹாஸ்பிட்டலே நான் போக மாட்டேன். ஆனால் இந்த கண்ணு வந்துச்சு. இப்போ எனக்கு வந்துட்டு இந்த வைட்டமின் டி செக்அப் பண்ணலான்ட்டு தான் நான் வந்தேன். இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து விசிட் பண்ணியிருக்கேன் ஹாஸ்பிட்டல்.
ஆமாங்க, எனக்கும் பிடிக்காது. பட் எங்களோட நிலமை வந்து சுற்றி சுற்றி ஹாஸ்பிட்டல்லே கூப்பிட்டு சுற்றிட்டு இருக்கு.
ஆமாம்.
உடம்ப பத்திரமா பார்த்துக்கங்கடா தம்பிங்களா, உடம்பு தான்.
Health is wealth.
சொல்லு, நீயே சொல்லு இன்னொரு வாட்டி. ஆ, health is wealth.
Health is wealth. Wealth.
கரெக்டாக சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும்.
நான்லாம் நல்லா தான் சாப்பிடாது, அவங்களுக்கே தெரியும்.
சரிங்க, சரி வாங்க நம்ம லஞ்சில் பார்ப்போம். என்ன சொன்ன என்ன சொன்ன?
இந்த ஐஸ்கிரீமு இந்த ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடும்போது நீ வீடியோ போடக்கூடாது.
ஆ, ஏன்
யார் எங்கே பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணுறாங்க, எதுக்குமா சுகர் வச்சுட்டு செஞ்சுனீங்க அப்படின்னு.
என்னன்ட்டு?
டென் வச்சிருக்க நீ.
இன்னைக்கு நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடல. இது பேர் என்னது?
ஜிகிர்தண்டா.
தூது.
என்னது
சொல்லு ஜிகிர்தண்டா தூத்.
ஜிகிர்தண்டா மட்டும்தான் சொல்லணும்.
தூத் சொல்லு.
தூ தூத்தா
ஆ, தூத்து
சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது.
ஜிகிர்தண்டா.
தூத்.
ம் நீ சாப்பிடு, நான் அலாஸ்காட்ட சொல்லுவேன். பாதி என் பையனே சாப்பிடுவாங்க.
பாதியா ஒரு வாய் தான் கொடுத்துச்சு.
ஒரு வாய் கொடுத்துட்டு பாதி என் பையனை சாப்பிட்டான்னு சொல்லிடுவாங்களா மக்களே.
ஏய் ஆ இதை போட்டுட்டு நீ எல்லாத்துக்கிட்டையும் காட்டுவ, எல்லாம் வீடியோ பார்த்துட்டு திட்டுவாங்க.
ஏய், ஸோ அதனால் வந்து அதே வீடியோவில் பாருங்கள், என் பையன் வந்து பாதி தின்றுருக்கான்.
ம் நீ பாதி நான் பாதி. ம் பாதி பையனுக்கு கொடுத்துட்டு அம்மா சாப்பிடுவாங்க. இந்தா.
உன் பாசம் எனக்கு போதும், புரிஞ்சிருச்சு எனக்கு எல்லாமே. இந்த உலகம் ஒரு நாடக மேடை என்ப அதில் நீ மிகப்பெரிய நடிகை என்பதில் தெரிந்து கொண்டு விட்டேன்.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
ஸோ அந்த குழந்தைக்கு இப்போ தான் முடிச்சுது. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஜிகிர்தண்டா சாப்பிட்ருக்கு, குட்டி ஜிகிர்தண்டா.
அதை பார்த்துக்கோ.
அவங்க அவங்க கிட்ட இருந்து குறைக்கணும்னு கொஞ்சம் வாங்கி.
ஓஹோ, எல்லாம் நல்ல ஹெல்பிங் டெண்டன்சியோட வாழ்கிறாங்க எல்லாருமே. எங்கள் அம்மா கிட்ட இருந்து குறைக்கணுன்றதுக்காக அந்த ஜிகிர்தண்டால பாதி வாங்கியிருக்கியா?
ஆமா கேளுங்க மோனிஷா, மோனிஷா சாட்சி.
மோனிசா சாட்சி. ஏ அதான் வேலிக்கு எனக்கு
யானையா? மோனா.
யானைக்கு இல்லைங்க, வேலிக்கு ஓனா.
மோனா.
வேலிக்கு ஓனா சாட்சி. அவர் பாரு, யாரோ இவன் யாரோ.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, இந்த குடும்பமே பைத்தியமா இருக்கு.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார் எஸ்ஐ சார்,
கண்ணு வந்து வெடிக்கிற நிலைமையில இருக்கனால கொஞ்சமா கூலிங்க்கு ஐஸ்கிரீம்.
பரமா நீங்களாவது ஹெல்த்தியா இருங்கடா, சரியா?
நீங்க ஹெல்தியாவே இருங்க.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
அதாவது இப்போல்லாம் வீக்லி ஒன்ஸ் வந்து எங்கள் கூட ஷாப்பிங்கில் யார் ஈடுபடுறான்னு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே ஒருத்தங்க ஈடுபடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது என்ன பிரச்சனைனா, இது வந்து ரொம்ப பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக இருக்குங்க.
ம்
அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு இடத்துல இவங்களை ட்ராப் பண்ணிட்டு போயிடுவோம்.
ஆமாம், எனக்கு வழி தெரியாதுல்ல.
ஃபஸ்ட்டு வந்து எங்கே இருந்தீங்க, எந்த செக்ஷனில் இருந்தீங்க?
வெண்டைக்காய் பச்சை மிளகாய்க்கு விட்டாங்க.
ஓகே.
அங்கே எடுத்து
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு என் தங்கச்சி வெங்காயம் எடுக்கிறது எனக்கு அடிச்சா, நான் பீன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நான் பீன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். வா உன்னை வெங்காயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ அங்கே போய் எடுன்ட்டா.
யாரு?
இதான் நான் பெற்றது ஒன்று இருக்குது பாரு.
ஆமாம், இப்போ வந்து எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்து நாங்கள் வெங்காய ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணியிருக்கோம்.
நல்லா தானே இருக்குது வெங்காயம்.
இப்போ வெங்காயம் எடுத்ததுக்கப்புறம் வேற ஒரு ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணுவோம். கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
உனக்கு அதை விட்டு என்ன பண்ணுறது?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
A few moments later.
துபாயில் எஸ்கலேட்டரே நான் வந்து மறந்துடுவேன்னு நினைக்கிறேன் இவங்க கூட வந்ததுலேருந்து. மேடம்க்கு எஸ்கலேட்டரில் ஏறணும்னா பயம். அதனால் எப்போ இவங்க கூட வந்தாலும் நான் லிஃப்ட்டை தேடி தான் சுற்றிட்டு இருக்கேன்.
நீ போ, நாங்கள் ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் வரோம் போ.
என்ன உனக்கு பயம் அப்படி?
அதை பழக்கம் இல்லைல்ல. லிஃப்ட்டுனா டக்குன்னு உள்ளே நின்றுக்கலாம்.
எது எதுனாலும் நான் இருக்கேன்ற நம்பி என் கையை பிடிக்கணும்.
அதெல்லாம் இல்லைப்பா, நான் உன்னையும் சேர்த்து இழுத்துக்கிட்டுல.
நீயாவது என் கையை பிடிப்பியா?
அவன் உன்னை நம்பி தான் கையை பிடிச்சிட்டா, வேற என்ன பண்ணுறது?
பிடிப்பியா? என்னது?
ஆல்ரெடி பிடிச்சிட்டாள் உன்னை நம்பி.
அடிக்கடி சொல்லுங்கண்ணே, எனக்கே மறந்துடும் போல.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க?
ம் ம் நல்லா இருக்கிறோம்மா, ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? ஆமா. இன்னைக்கு நாள் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு ஹாப்பியாக போயிடுச்சு.
ஹாப்பியா போயிடுச்சா?
ம்
இங்க ஒருத்தர் வந்து ரொம்ப ஜாலியா வந்திருக்காரு.
ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. எங்கே போனீங்க ரெண்டு பேரும் என்ன விட்டு?
நாங்க அப்படியே பேசிட்டே வந்தோம், அப்புறம் இங்க வந்து நின்னுட்டோம்.
இவங்க ரெண்டு பேரும் தொலைஞ்சாங்க அப்படின்னா கண்டுபிடிக்கிறது தான் இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு விஷயம்.
ஏன்?
நாங்களும் தொலைய மாட்டோம்.
நான் பல எபிசோடில் சொல்லிட்டேன், இவங்கள மாதிரியே கடவுள் எனக்கு இவங்களையும் கொடுத்துருக்காங்க.
ம்
எங்களுக்கு பாய் இருக்கிறது, அதனால நாங்க ஏன் கடவுள் எங்களுக்கு பாய் கொடுத்துருக்காரு.
ஆமாம், கேப் போட்டு வந்துடுவோம்.
எஸ், வந்து கார்த்திகேயன் பே பண்ணுங்க அப்படின்னு வந்து நின்றுருங்க.
பே பண்ணுங்க அப்படின்னு.
So the dangerous duo is here. எங்க மீதி ரெண்டு பேர் எங்க?
அவங்க ரெண்டுத்தையும் காணவில்லைன்னு போர்டு பிடிச்சி நான் நிக்க போறேன்.
சரி,
எங்க போனாங்கன்னு தெரியல.
பேர் மோனிஷா ஸ்ரீதர் நைட்டா.
மோனிசா ஸ்ரீதரனை காணவில்லை மிஸ்ஸிங்னு போர்டு போட்டு நிக்க போறேன்.
நான் அப்பவே சொன்னேன் எங்கள் மாப்பிள்ளை கிட்ட, அதாவது ஷக்லான் டிஸ்கவரியில் இருக்கு, அது வந்து சின்ன கடை, ஒரு இருபது நிமிஷத்துல மொத்த ஷாப்பிங்குமே முடிச்சுட்டு கிளம்பிடலாம்.
சீக்கிரமாக போயிடுவோம்.
இந்த மாதிரி பெரிய கடைக்கு வந்தா என் தங்கச்சி கூட்டிட்டு கூப்பிட்டு இப்போ ஏதோ ஒரு டப்பால நின்றுட்டு இருப்பான். எங்க சுத்தினாலும் ஏதாவது
இப்ப டப்பால ஆ நான் பாத்துட்டேன்
நான் சொல்லல,
கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம்.
வாங்க. ஏதாவது கண்டிப்பா இப்ப டப்பா கடைக்கு தான் கூப்பிட்டு போயிருப்பேன் எங்க மாப்பிள்ளைய. இவர் வாழ்க்கை ஃபுல்லா டப்பாக்கு காசு கொடுத்தே அவரோட வாழ்க்கை போயிரும் போல இருக்கே.
அவரோட தான்.
டப்பா அவரோட தானா?
ஸ்கூலுக்கு சி ஆபீஸ்க்கு
ஸ்கூல் போறாரா? இல்ல, அவர் அப்படிதான் ஸ்கூல் பையன் மாதிரி தான் இருக்காரு. நான் ரொம்ப நேரமா வெளியே வெளியே உங்களை தேடிட்டு இருந்தோமா, வெளியே உங்களை தேடிட்டு இருந்தோம். ரொம்ப நேரமா ஆளை காணோம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் காணோம். இவங்க ரெண்டு பேரையுமே நான் தொலைச்சிட்டேன். தேடிட்டு இருந்தா நீங்க காணோம். நான் சொல்லிட்டு இருந்தேன் எப்படியும் டப்பா வாங்குறது எங்கேயாவது வர கூப்பிட்டு போயிருப்பா அப்படின்ட்டு.
ஏங்க நான் சொன்னேன், ஏங்க என்னென்னமோ பார்த்துருக்காங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு, அது இதுன்ட்டு.
பொறுமை பொறுமை பொறுமை. வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் டைம் இருக்குடா.
இப்பயே வாங்கி தர மாட்டேமா?
ஆஃபரா இருக்கு. ஏ நான் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் கேட்டாங்க.
என்ன கேட்ட?
மூணு ரூபாய்க்கு கப்பு இருந்துச்சு, ஆறு பீஸ் கப் வாங்கி தர மாட்டேன்னு கூப்பிட்டு வந்தான்.
என் தங்கச்சி நான் அவ்வளவுதாங்க வளர்த்துருக்கேனே. மூணு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா.
ஆ இது பாரு, பத்து ரூபா தான். அவரு சாப்பாட்டுக்கு தான் இந்த பாக்ஸ் வாங்கினேன்.
சூப்பர். போன வாரம் போன எபிசோட்ல பார்த்தேனே, அந்த டப்பா இருக்கு.
ஏங்க அது
அது பிரேக்ஃபாஸ்ட், அதுவும் அவருக்கு தான்.
அங்க அங்க அங்கிட்டு அங்க பாருங்க பஸ்.
ஐயோ, ஒரே பைத்தியங்களா இருக்கு.
இது எவ்வளவுன்னு கேட்டு சொல்லு பாவா. ஏன் இவ்வளவு பக்கத்துல வந்துட்டு இருக்கு?
ஒரு இவ்வளோ
சரி,
இவ்வளவு பக்கத்துல.
நான் உங்களை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வராதீங்கன்னு சொன்னேனா இல்லையா?
நாங்க போலாம்.
இது என்னன்னு கேளு பாவா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
மறுபடியும் அவங்க எங்கடி?
தெரியாதே, நாங்க எங்க இருக்கோம், அவங்க எங்க போனாங்க?
அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே. அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க, இவ ஒரு பக்கம் போகிறா.
இப்படியே ஓடி பிடிச்சி விளையாண்டே இருப்போமா? ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் தொலைறீங்க.
இல்லை, நான்லாம் நல்ல பிள்ளையா இருந்தேன். அவன் வந்து என்னமோ வாங்கினா, என்னமோ பார்க்குறா, கேட்குறா.
அவங்க நான் ஏதோ பார்க்க போனா நானா இங்க வந்துட்டேன்.
அவன் அதுக்கு மேலே அவரை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறா.
இனிமேல் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது
பாவம் இல்லம்மா பாம்பளைங்க.
ஆமாம், நான் தான் நல்ல பிள்ளை.
இங்க பாரு பாவா, இனிமேல் நம்ம இந்த மாதிரி
பொட்டாட்டம் எதுவும் வேண்டாம்னு அமைதியாக நிற்கிறேன்.
சொன்ன மாதிரி வந்ததுல இருந்து எங்க அம்மா இன்னைக்கு ஒரு துளியும் வாங்கல, யாருக்குமே எந்த ஒரு காசு செலவும் வைக்கல.
ஆமாம்,
நீ உன்னை போல் எல்லா பெண்களும் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் நான் இதுலலாம் எதையும் கேட்க மாட்டேன்.
நாங்க ஐஸ்கிரீம் கடை, ஸ்நாக்ஸ் கடை தான்.
நான் அது சாப்பிட்டாச்சு. ஏதாவது ஜுவல்ஸ் வாங்குற மாதிரி கூட்டிகிட்டு போய்
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
எப்படி வச்சா நாங்க வந்து திருப்பதி லட்டு தான் கொடுப்போம்.
சரி, இத்தனை இது இதுக்கெல்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன்.
சும்மா குட்டியோண்டு பூந்தி எல்லாம் தர மாட்டோம். ஒரு ஒரு ஐடியா சொல்லிட்டா, இந்த மாதிரி மாலுக்கெல்லாம் வரும்போது ஒரு கோட் வேர்ட் வச்சுக்கோங்க, குக்கு குக்கு அப்படி சொல்லி நம்ம எல்லாருமே அங்க வந்து கேதர் ஆயிடணும்.
அப்படியே கொஞ்சம்
ஓகேவா?
பாவம் எல்லாம் அரைப்பைத்தியமா இருக்குங்க என் கூட இருக்கிறது எல்லாமே. என் தங்கச்சி டப்பா டப்பாவான்னு சுத்திட்டு இருக்கா. ஏமா என்னம்மா சொல்ற நகைகள்
இல்லை, நான் வந்து இந்த மாதிரி இத்தனோண்டு அத்தனோண்டெல்லாம் கேட்க மாட்டேன்.
அவங்களாம் டப்பாலாம் நாங்க ஆசைப்பட மாட்டோம்.
ம்,
எவ்வளோ? நான் கூட இப்ப உன்னை பெருமையா பேச வந்துட்டேமா. ச்சே, எவ்வளோ ஒரு
இல்லை, நான் அங்கே போனாதான் அது மேலே இதாகிடுவேன்.
நான் தான் சொல்றேன்ல, திருப்பதி லட்டு தான்.
சாரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெண்களை பற்றி இப்படி நெஞ்சில சாட்சி என் தாயை பற்றி பேசினேன் அல்லவா, அது அனைத்தும் தவறு. பெண்கள் என்றால் இப்படியே இருக்கவும். இந்த பத்து ரூபா இருபது ரூபா அதோட வச்சுக்கலாம், இவங்கள மாதிரி இருக்க வேண்டாம். ஏன் என்றால் ஆல்ரெடி வாங்கி கொடுத்து என் சக்தி முடிந்தது, இதற்கு மேல் என்னிடம் சக்தி இல்லை. வரும் பின்னாடி வரும்போது மறுபடியும்
வரும் வரும், பகவான் நல்ல வழியாக விடுவார்.
ஆமா பகவானே,
அரே பகவான் எங்கடா இருக்கு, இவங்களுக்கு நகை வாங்கி தரணுமா, இவங்களுக்கு என்னடாமா
எனக்கு எது வேண்டாம். எனக்கு என்ன கேட்ட பில்லோ தான், ஸ்லீப்பிங் பலோ.
நீ இவ்வளவு மாதிரியே இருங்கங்க. பத்து ரூபா இருபது ரூபா ஐட்டமோட. என் தங்கச்சி அதை விட கம்மி, மூணு ரூபா ஏழு ரூபா.
நல்ல ஃபேமிலி இல்ல?
Good family.
ஏன் சோகமா உணங்குற?
மூணு ரூபா கப்பு கேட்ட வாங்கி தர மாட்டேன்னு கூட்டிட்டு.
மூணு ரூபா கப்பு தானேங்க.
மூணு ரூபாய்க்கு ஆறு டம்ளர் கிளாஸ் டம்ளர் யார் தருவா?
ஏங்க அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இல்லைங்க. அதை வாங்கி வீடு மாறணும் டைம் இருக்கு, அதுக்குள்ளேயே வாங்கி வச்சுட்டாங்கன்னா திரும்ப வேணும்னு சொல்லுவோம், அதுக்குள்ளே உடஞ்சி போயிடும்.
நல்லா தான் இருந்தது. ஏன் வந்து பத்திரமா வச்சுக்கோ, உடையாது.
உங்க பத்திரம் எனக்கு தெரியுமே, இந்த டப்பா வாங்கினதுக்கு காரணமே அதான், ஆளு ஒன்று உடச்சிட்டாங்க.
எல்லாரும் டப்பா சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. மோனினா டப்பா சின்னம் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க.
என்னது
மோனினா டப்பா சின்னம் ஓட்டு போடுங்க. பாக்ஸ் சின்னம் ஓட்டு போட்டா நாங்க ஒரு ஒரு பாக்ஸ்
சரிப்பா ஓட்டினே இருக்கிறாங்க இந்த குடும்பம்.
ஃபியூச்சர்ல என் தங்கச்சி எலெக்ஷன்ல நின்னானா
டப்பா தான் என்னோட சின்னம், டப்பா தான் என் சின்னம்.
ஆ இதை எடுத்து நீ இப்படி நீட்டு.
எல்லாருக்குமே ஒரு டப்பா இலவசம்.
உங்களுக்காக ஒரு டப்பா, டப்பாக்காக நீங்க, டப்பாக்காக நான்.
டப்பாக்காக நானு.
புரியுது சிவாஜி, புரியுது.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
ஸோ இத்துடன் இந்த நாள் முடிவடைகிறது. அதே மாதிரி இந்த எபிசோடும் முடிவடைகிறது.
ஸ்டவ் மேல கடாய், ஸ்டவ் மேல கடாய்.
கே என்ன நீ இன்னொரு மைக்கில் ஏதோ பேசிட்டு இருக்க?
ஓ அடிச்சாங்கடா.
ஸோ நாத்தனார் அடிச்சுட்டா.
ஓ இதோட எல்லா டைமும் கார் ஏறும்போது பிளேன் பண்ணி என்ன
ஆ எல்லாம் பிளா.
ஏய் இல்ல இல்ல, நாங்க உண்மையாலுமே
அடிக்கிறாங்க.
ஏய்
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
இப்படி எடுக்க தான் பார்த்தேன்.
ஏய் அம்புஜம் கண்டி நீயும்.
அது நங்கையா குழந்தையாலாச்சு.
நங்கையாலாச்சு கொழுந்தியாலாச்சு, முடியை பிடிச்சி அழுத்திக்கோங்க, இழுத்துக்கோங்க.
ஆ என்னமோ பண்ணுது. நான் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பேன்.
பாத்தியா கேளு,
நான் உட்காந்து வேடிக்கை பாப்பியா?
யாருக்குன்னு பேசுவேன்.
ஓ அப்படி.
ஆ பிள்ளைக்கு பேசுனா மருமகளுக்கு கோவம் வரும், மருமகள்கிட்ட பேசுனா பிள்ளைக்கு அதுக்கு மேலே காட்டுறது. இந்த வம்பா இல்லை, என்ன எனக்கு எதுக்கு அந்த வம்பு?
என்ன என்னை மட்டும் அழுத்தமா சொன்ன மாதிரி இருந்துச்சு.
மோனி தாங்க மாட்டார்.
ஒரு எபிசோட் முடிவடையும் நேரத்தில் குடும்பத்திற்குள் குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ரெண்டு பேரும்.
அதை பார்த்து ரசிப்பதற்காக ஒருத்தர் வெயிட்டிங்ல இருக்கிறார் வெறி வெறியோடு.
ஆமாம்.
ஆ இது பண்ணலங்க சாமி.
லேடிஸ் பிரச்சனை இன்வால்வ் ஆகுறது இல்லையாங்க எப்பயுமே?
ஆஹா,
ஏங்க நல்லா இருக்குங்க.
லேடிஸ் பசங்களை என்னங்க போக மாட்டேன்.
நல்லா இருக்குமா? அப்படியே குத்துனா
அம்மா இப்போ ஒரு அறை வந்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என் மனைவி தான். இத்துடன் இந்த எபிசோட் முடிவடைகிறது. Bye bye, see you until another episode.
இங்க தோண்டி முன்னாடி வைங்க பாவா.
ம்
Bye சொல்லுங்க எல்லாரும்.
Bye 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 bye.
bye.
Bye bye, நன்றி.